முடியல. ஓகே.
ஓகேவாண்ணா, ஸ்டார்ட் பண்ணவா?
அந்த பாட்டா இப்ப? சரி, ஓகே, பாடலாம் விடுங்க.
எந்த பாட்டு பாட போறீங்க? இல்ல நீங்க வேற எடுக்கிறதுனால எடுங்க, பாடுவோம்.
அதுக்குள்ள இல்ல, அவரு எப்போ வந்து நேத்து உனக்கென்ன மேல் என்றே கேட்டாங்க. இது பாடி கூட பாடலாம்.
சரி பாடுங்க, அப்புறமா இது பாடுவோம்.
நீங்க எடுத்துட்டு அந்த பாட்டை எடுத்துட்டு பாடிடுவாங்க.
பாடுங்க பாடுங்க.
1 2 3 4. தகதின தக தகந்தோம், தகதின தக தகந்தோம், தகதின தக தகந்தோம், தகதின தக தகந்தோம், தோம் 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 தோம், தகதின தோம் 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 தோம், தகதின தோம் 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 தோம், தகதின தோம். உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, உனதானை பாடுகின்றே. ஒரே செகண்ட் இருங்க. அப்படி ஓகே. உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, உனதானை பாடுகின்றே நான் ரொம்ப நாளா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா. தாய்மடியில் பிறந்தோம், தமிழ் மடியில் வளர்ந்தோம், நடிகரென மலர்ந்தோம், நாடகத்தில் கலந்தோம். தகதோம் தொதோம் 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 தகதினதும் தொதோம் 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 தகதினதும் தொதோம் தொதோம் தகதினதோம். ஆடாத மேடை இல்லை, ஓடாத வேஷம் இல்லை, ஆடாத மேடை இல்லை, ஓடாத வேஷம் இல்லை, சிந்தாத கண்ணீர் இல்லை, சிரிப்புக்கு பஞ்சம் இல்லை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை, கால் கொண்டு ஆடும் பிள்ளை, நூல் கொண்டு ஆடும் பொம்மை, உன் கையில் அந்த நூலா நீ சொல்லு நந்தலாலா, உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா.
யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு. யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு. பூவென்று முல்லை கண்டு புரியாமல் நின்றே நின்று பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தால் இரண்டும் உண்டு. பால் போல கள்ளும் உண்டு, நிறத்தால் இரண்டும் உண்டு. நான் என்ன கல்லா பாலா நீ சொல்லு நந்தலாலா. உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா. உனதானை பாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா. உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா, நந்தலாலா.
அருமை அருமை. நான் முரளி வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? பா மோகன் அண்ணா வாங்க, இனி இரவு வணக்கம்.
முரளி ப்ரோ வாங்க வாங்க வாங்க.
ராஜன் வாங்க, பாண்டியராஜன் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஜோதிமா இனி இரவு வணக்கம்மா. நீங்கள் சொன்னதற்கு ஓகே.
எடுத்துட்டேம்மா, பாட்டு எடுத்துட்டேன். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
நானும் எடுத்துட்டேன். ஸ்டார்ட் பண்ணவா?
ம்.